ஹாய் வணக்கம் விவோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பறவையோட பேர் பூகேகோ. இது நியூசிலாந்தில் உள்ள பறவை. இந்த பறவைகளை நீர்நிலை அதிகமாக உள்ள இடத்துல பார்க்கலாம். இந்த பறவைக்கு ஏதாச்சும் உணவு போட்டோம்னா அது காலால் பிடிச்சி தான் சாப்பிடும். வாத்து பல வகை உண்டு. இதுவும் வாத்து இனத்தை சேர்ந்தது தான். இதோட பேர் வந்து மாலாட். இந்த தாய் மாலாட்டுக்கு 15 குஞ்சுகள் இருக்குது. தாய் வாத்து குஞ்சுகளை நீச்சல் அடிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போகுது. தாயும் பிள்ளையும் நீச்சல் அடிக்கிறதோட அதுக்கு தேவையான உணவையும் அங்கேயே தேடி எடுத்துக்கும்.
இந்த மரம் இவ்வளோ வேர்கள் நிற்கிது, அவ்வளோ வேர் அழகாக வெளியே வந்து நிற்கிது. இது வந்து உடஞ்சி போன கொப்பு என்ன, அது அப்படியே முளைஞ்சிட்ருக்கு. இந்த பகுதியில் கூட உடஞ்சி அப்படியே நிற்கிது துண்டா. அப்படி இருந்து அது கொஞ்சம் முளையுது தெரியுமா?
இன்றைக்கி நம்ம எல்லாரும் நம்ம ஸ்டைலுக்காக நியூசிலாந்தில் இருக்கிற ஹெமில்டன் ஏரிக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியோட சுற்றளவு 3.8 கிலோமீட்டர். இந்த ஏரி இயற்கையாக உருவானது. இந்த ஏரியோட அழகை விரும்பினவங்க இதன் கரை ஓரத்தில் வீடு கட்டி குடியேற ஆரம்பித்தாங்க. நீங்கள் எல்லாரும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வாங்க. இயற்கையான காற்று வாங்குறதோட ஏரிக்கரையை ரசிக்கிறதோட நடந்து உடல் பயிற்சியும் செய்யலாம்.
வழுவாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கம்பி மாதிரி போட்டிருக்காங்க. ஓடுறாரு, போன் பேசிக்கிட்டே ஓடுறாரு. நம்மளே என்னாச்சு அழைச்சிக்கிட்டு வர்ற மாதிரியே இருக்கீங்க? ஆமாம், இங்கெல்லாம் வரோம்.
முந்தி ஒரு வாட்டி நம்ம வரும்போது இங்க வரைக்கும் தண்ணி.
ஆமாம், ஒரு ரவுண்ட் அடிச்சு நல்லா இருக்கும் உங்கள் வீடெல்லாம். இந்த தண்ணி மேலே வந்துருமேன்னு ஒரு இது கூட கெட்டல, காம்பவுண்டு கூட ஒன்றுமே கெட்டாம ரேசா பலகையை தான் வச்சு ஒரு தடுப்பு மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் மழை வந்து அங்கெல்லாம் நல்லா தண்ணி வெள்ளம் வந்துச்சு அங்கெல்லாம் வரும். பக்கத்துல வீடுகள் ரொம்ப அழகாக இருக்குது. இது வித்தியாசமான ஒரு புல்லுன்னு சொல்கிறதா புல் மரம் மாதிரி வருதுன்னு சொல்கிறதான்னு தெரில. இங்கேயே உட்காந்து இயற்கையை ரசிக்கலாம். நாற்காலி போட்டு வச்சுருக்காங்க. தண்ணி எவ்வளோ மேலே வரைக்கும் இருக்குது பாருங்கள்.
ரெண்டு பக்கம் தண்ணி இருக்குது. நடக்கிறதுக்கு ஒரு சின்னதாக பாலம் போட்டிருக்காங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் பூக்களாக இருக்குது. வெள்ளை பூ நல்லா இருக்கு.
No, this is magnolia tree, Chinnamma. Okay, Akshal கொஞ்சம் நாடுக்குப்பா.
இந்த பூ நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கு. ஒவ்வொன்றையும் பார்க்குறதுக்கு நல்லா குண்டு குண்டாக இருக்கு இந்த பூ தெரியுமா? இந்த பூ பேர் என்ன பேருமா? மெக்னோலியாவா?
வீடுகள் அழகாக இருக்குது. அழகாக அங்கே தோட்டம் செஞ்சு வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே ஏரி. வீட்டு முன்னாலே ரோஸ் மாதிரி தான் தெரியுது. இலைலாம் வித்தியாசமாக இருக்குது. பூ பார்க்க அப்படி தெரியுது. பெரிய மரமாக இருக்குது. பெரிய மரம், கீழே இதழ்கள்லாம் விழுந்துருக்குது. அழகாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் மொத்தமாக இருக்குது. இதில் இலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப மொத்தமாக இருக்குது. பார்க்க ரோஸ் மாதிரியே இருக்குது. வாசம் இல்லாமல் இருக்குது. தாமரை இலை மாதிரி இருக்குது. அதை வடிவத்தை பார்க்கும்போது இலை வித்தியாசமாக இருக்குது பாருங்க. தாமரை இலை மாதிரியே அந்த வடிவம் அப்படி தான் இருக்குது. இலை வந்து இதான் சின்னதாக இருக்குது. ஒரு அப்பளம் சைஸில் இருக்குது. தண்ணி இவ்வளோ தண்ணி கிடக்குது. இந்த சைடு இருக்குது தண்ணி. இன்னும் கொஞ்சம் தான் பாலத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வித்தியாசம். அவ்வளோ தண்ணி இருக்குது மேலே வரைக்கும். நானும் தண்ணிக்கு உள்ளே கொஞ்சம் தூரம் வந்துட்டேன். ஏன்னா சின்னதாக ஒரு மேடை மாதிரி போட்டிருக்காங்க. அங்கே தான் வந்தேன். கண்ணு கூஸ்து முழிக்கவே முடியலை. வெயில் அப்படி அடிக்குது. குளிருது, ரொம்ப குளிராக இருக்குது. இந்த பூ வித்தியாசமாக இருக்குது தெரியுமா? பூவு மொதல் வெள்ளை கலரில் பார்த்தோம்ல, குச்சி குச்சியாக இருக்குது. குச்சி குச்சியாக சிவப்பாக இருக்குது. அது இலை உதிர்ந்து இருக்கிற மாதிரி தளிர் வரும் போலுக்கு. வீடு ரொம்ப நல்லா இருக்குது பார்க்க. 2 மாடி வீடு. பக்கம் உள்ள வீடுகள்லாம் அழகா இருக்கு. கரை ஓரம் இருக்குது, ஏரி கரை ஓரம்.
பொழுதுபோக்குக்காகவும் உடல் பயிற்சிக்காகவும் சில பேர் படகுல துடுப்பு வலிப்பார்கள். ஏரி தண்ணி கரையை தாண்டி வந்துடும் போல இருக்குது. நம்ம இந்த ஏரிக்கு வரும்போது இந்த வாத்துகள் தான் நம்மளை வரவேற்றுச்சு. நம்மளை பிரியா விடை கொடுக்கறதும் இந்த வாத்துகள் தான்.
இவ்வளோ சத்தம் இதான் போடுது.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலில் ஹெமில்டனில் இருக்கும் ஏரி கரையை நடந்து வலம் வந்தோம்.
ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்துட்டீங்களா? ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டீங்களா? நன்னாங்க
தெரியல.
தெரியலையா?
அம்மா அத்தாவை காணுமா, வாங்க சீக்கிரம் போய் தேடுவோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் காமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு நீங்கள் எல்லாரும் இணைஞ்சு வந்ததற்கு நன்றி. நாங்கள் எல்லாரும் வேகமாக வந்து என்னோட கணவரை கண்டுபிடிச்சிட்டோம்.
உங்களை காணணும்னு அங்கே தேடிட்டு இருந்தோம். அது நல்லதுதான்.